மொச்சக்கொட்டையில் நார்ச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட், சல்ஃபோனைன் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, இரத்த சோகையை தடுக்கவும் செய்கிறது, எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, ஒவ்வாமை எதிர்ப்பு பண்புகள் வழங்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது, செரிமானம் மேம்பட உதவுகிறது. நீரிழிவு நோய் உள்ளவங்க நிச்சயமாக இதை சாப்பிடலாம், மிக விரைவில் குணமாகும். இப்போது நாம் மொச்சக்கொட்டையை ஒரு இரவில் நல்லா ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு சீரகத்தையும் போட்டு வெங்காயம் பொன்னிறமாக வந்த பிறகு பூண்டை போட்டு பொன்னிறமாக வந்த பிறகு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச தண்ணியோட இந்த மொச்சக்கொட்டையோட நம்ம மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் திட்டமாக சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுடுங்க. கடைசியாக புளி விட்டு இறக்கிடுங்க. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டுருங்க.